அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நம் உயிரிலும் உயிரான உயிருக்கும் மேலான நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தோட ரஜபுடைய மாதத்தின் பிறை 22வது இரவில இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா இந்த இதுவரையும் நாம் வாழ்ந்த வாழ்க்கையில் உள்ள நாட்களையும் நேரங்களையும் வருடங்களையும் மணிகளையும் மணித்துளிகளையும் அல்லாஹு தஆலா அனைத்தையும் நன்மையாக ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு நம்மளுடைய வாழ்நாளில் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்துடன் நம் சொர்க்கம் செல்லக்கூடிய நசீபை நம் வழங்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜ் பயணம், நீங்க ரொம்ப மிஹ்ராஜை பத்தி கேட்டிருப்பீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த மிஹ்ராஜ் பயணத்தின் மூலமாக நம்மளுக்கு கிடைச்ச வெகுமதியான விஷயங்கள், கன்னத்துல கை வைக்காதீங்கம்மா, விஷயங்கள்ல முதன்மையானது தொழுகை. அல்ஹம்துலில்லாஹ், ஐவேளை தொழுகைகள். அந்த தொழுகையெல்லாம் நம்மிடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம பின்னோக்கி பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதாவது 22 பிறையை எதுக்கு நம்ம சொல்றோம்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நேரமும் நம்மளை விட்டு கடந்து போய்கிட்டே இருக்கு. அடுத்த நொடி நம்ம சந்திப்போமாங்கிறது ரொம்ப அறிஞ்சது. நம்ம அறியவே முடியாது. நம்ம இருதோல் மலக்குகளுக்கு கூட தெரியாது. நம்ம அடுத்த நொடி அடிவமா, இரவை கடப்போமா, பகலை பார்ப்போமா, இருதோல் மலக்குகளுக்கு கூட தெரியாது. ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன வரலாறு தான், திருப்பி நம்ம புதுப்பிக்கிறேன். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அவங்களுக்கு ஒரு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் கடைசி ஆயத்து ஒண்ணு வருது. 5 விஷயத்தை பத்தி அல்லாஹ் அதுல சொல்லியிருப்பான். அந்த விஷயத்தை பத்தி என்னட்டு கனவு காங்குறாங்க அப்படின்னா, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனாவுல வாழ்ந்தாங்க. அவங்க அன்சாரி குலத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு என்ன ஆசைண்டா, மதீனாவிலேயே வாழ்றோம், நம்ம மதீனாவில தான் மௌத்தாகணும், ஜன்னத்தில் பக்கியில தான் அடக்கமாகணும், அடக்கமாகி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ரவுலாவை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஆசை. ஆனா நம்ம அடுத்து ஒரு ஹஜ்ஜு செய்யணுங்கிற ஆசையும் அவங்களுக்கு இருக்கு. ஹஜ்ஜுக்கு போனோம்னா அங்கே போய் மௌத்தாயிட்டா, போற வழியில மௌத்தாயிட்டா அப்படிங்கிற கவலை இருக்கு. அப்ப என்ன நினைக்கிறாங்க, நம்ம எப்ப மௌத்தாகும்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம போய் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வந்துடலாமே அப்படின்னு மனசுல நினைச்சு நவபில படுத்து அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறாங்க. யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் என்னுடைய மரணத்தை எனக்கு அறிவிச்சு கொடுத்துட்டீங்களா, நான் இந்த மாதிரி போயிருவேனே அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு செய்ய அவங்க ஆசைப்பட்டு, வேற துனியாவுடைய வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு கேட்கல. அப்புறம் கேட்ட உடனே கேட்டுட்டு ரொம்ப அல்லாட்ட துவா செஞ்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்டையும் முறையிட்டு படுத்திருக்காங்க. ஒரு கனவு ஒண்ணு காங்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பாக்குறாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே அவங்க கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய மரண நேரத்தை நீங்க அறிவிச்சு அல்லாட்ட கேட்டு சொல்லிட்டீங்கன்னா நான் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வந்துருவேனே, நான் இங்கே தானே மௌத்தாக ஆசைப்படுறேங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 விரல் இப்படி காமிச்சிட்டு மறைஞ்சிட்டாங்க. இப்போ மாலிக் ரஹ்மத்துல்லாஹிக்கு ஒரு ஆச்சரியம், 5 விரலை காட்டியிருக்காங்களே, 5 நாளா, 5 வருஷமா, 5 மாசமா, 5 நொடியா, 5க்குள்ள எவ்வளவு வருது? அந்த நேரத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கிற முடியலையே. அப்ப யார்கிட்ட இதை பத்தி கேட்கறது? கனவு வந்து எல்லாரும் கண்டவும் முடியாது, கனவுக்கு விளக்கம் எல்லாரும் சொல்லிடவும் முடியாது, அல்லாஹ் மட்டும்தான் அறிஞ்சது. இப்ப இது யார்கிட்டயாவது கேட்கணுமே அப்படிங்கும்போது அப்போ வந்து அந்த காலத்துல அந்த காலத்துல அந்த இருந்த உம்மு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உம்மு சீரின்ல சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்க வந்து ஒரு இறை நேசராக இருந்தாங்க. அவங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்னா கனவுக்கு விளக்கம் கொடுக்குறவங்க. அவங்க வரலாறு தனி, அதை சொன்னோம்னா நிறைய நேரங்கள் விளக்கத்தான் இருக்கு. அவங்களுக்கு எப்படிப்பட்ட அந்த கனவின் விளக்கம் அவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கனவுல கண்டவங்க அவங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடியவங்க இல்லையா, அவங்கள கண்டதுனால அல்லாஹ் தஆலா அந்த சிஃபத்தை அவங்களுக்கு கொடுத்துருந்தான். இப்ப வந்து என்ன செய்யறாங்க, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அதனுடைய மாணவரை அனுப்பி வைக்கிறாங்க. நீங்க போய் ஒருத்தர் இந்த மாதிரி ரசூல்லாவை கண்டாங்களா, அவங்க 5 பேர்ல பார்த்தாங்களா, நீங்க வந்து என்ன இதுக்கு விளக்கம் சொல்லுவீங்களான்னு ஒருத்தர்னு சொல்லுங்க, என்னைய சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இப்போ போன மாணவர் அதே மாதிரி கேட்குறாங்க. அப்ப சீரியன் ரஹமத்துல்லாஹி கேட்குறாங்க, இந்த கனவை கண்டது மாலிக் ரஹமத்துல்லாஹி தவிர வேற யாரும் கண்டிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்களையே பார்க்க வர்றேன்னு அவங்க மாலிக் ரஹமத்துல்லாஹியே பார்க்க வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க லுக்மான் சூரா ஓதி இருக்கீங்க இல்லையா? ஆமா ஓதி இருக்கேன். ஓதாம எப்படி குர்ஆனை மனனம் செய்ய முடியும், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்? ஓதி இருக்கேன். அதெல்லாம் அல்லாஹ் கடைசி ஆயத்துல 5 விஷயத்தை சொல்லியிருக்கானே, அது உங்க நீங்க அதுல ஓதலையா, என்ன சொல்லியிருக்கான்னு கேட்குறாங்க. அதாவது இதுல இருந்து நம்ம என்ன படிப்புன்னு எடுக்கணும்னா, நம்ம எவ்வளவுதான் அதிமேதாவியா இருந்தாலும் கற்றுக்கொண்டே இருக்கணும். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி எப்படிப்பட்டவங்க, எவ்வளவு மாணவர்களை உருவாக்கி இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுடைய மஜ்லிஸ்ல அவங்க தும்ம போட்டு அந்த தும்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பதில் சொல்லும் போது மதினா நகரமே சத்தம் கேட்கிற மாதிரி இருக்குமா. அப்ப எவ்வளவு பெரிய பிள்ளைங்களை வச்சிருந்தவங்க. அப்ப அப்படிப்பட்ட மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி கொடுக்குறாங்கண்டா, நம்மளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம என்ன செய்யணும், ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த கண்ணாடியாக வாழணும். எனக்கு தான் தெரியுமே, நான் தான் படிச்சுட்டேனே, நான் தான் ஓதிட்டேனே, எனக்கு எந்த இதுவுமே நம்மளுக்கு வந்து முடிவு கிடையாது. அல்லாட்ட கேட்கணும், அல்லாஹ் வணக்கசாலிகளோட நான் வாழ கிருபை செய், அறிவாளிகளோட வாழ கிருபை செய், உன்னை நேசிப்பவர்களோட என்னை வாழ செய், ரசூலை நேசிப்பவர்களோட என்னை வாழ செய்ய நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அல்லாஹ் எந்த பிறத்துல இருந்தாலும் சிறு சிறு விஷயத்தை கொண்டு நம்மளுக்கு நன்மை அல்லாஹ் தந்துக்கிட்டே இருப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்ப அதை கேட்ட பிறகு அந்த 5 விஷயம் என்ன அப்படின்னு அளிக்க சீரின் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க.
மழை பொழிவது அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியாது. நம்ம சொல்லலாம் மேகம் வருது, வானிலை அறிக்கை சொல்லிட்டாங்க, அதனால இன்னைக்கு மழை பொழியும், கிடையாது. அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் அந்த மழைத்துளியை அல்லாஹ் அவர்களை சொல்ல வச்சு பேய வச்சு நம்ம ஈமான சோதிச்சு பார்ப்பான். அவங்க சொன்னாங்கன்னு மழை பெஞ்சிச்சுன்னு சொல்றீங்களா, நான் பெய்ய வச்சேன்னு நீங்க சொல்றீங்களா? நம்ம ஈமான சோதிக்கிறதுக்காக இந்த மழையை இறக்கி காட்டுவான். அல்ஹம்துலில்லாஹ், மழை பொழிவது அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியாது. ஒன்னாவது. இரண்டாவது, தாயின் கருவில் இருக்கும் குழந்தை அது ஆணா பெண்ணா என்று நம்ம அந்த குழந்தை உருவாகும் போதே தெரிவது யாருக்கு? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அல்லாஹ் தான் அந்த கருவுக்கு ஆணும் பெண்ணுங்கிற பேரு வச்சு அல்லாஹ் தலக்க தாயின் கருவறையில அனுப்புவான். இதை யாரு ஏன்னா இப்ப ஸ்கேன்ல வேணா 4 மாசம் 3 மாசம் ஆனதுக்கு பிறகுன்னா இது ஆம்பளை பிள்ளை இது பொம்பளை பிள்ளை அப்படின்னு அவங்க இது பண்ணலாம். ஆனா ஆரம்பம் யாரு? ரப்புல் ஆலமீன் தான். இதை யாரும் அறிய முடியாது. ரெண்டாவது விஷயம். மூணாவது, அந்த குழந்தை எப்ப பிறக்கும், தாயின் வயிற்றுல இருக்கிற குழந்தை எப்ப பிறக்கும் அப்படி என்பதை யார் அறிவா? அந்த பூமியை வந்து பார்க்கறதுக்கு முழிச்சு பார்த்தா அந்த பிள்ளையுடைய சட்டம் என்ன, முழிச்சு யார் அது முதல்ல பார்க்கும் அப்படிங்கிறது விவரம் பூரா யாருக்கு தெரியும்? ரப்பு மட்டும்தான் தெரியும். மூணாவது. நாலாவது, அதோடைய ரிசுக்கு, அந்த பிறப்பும் இறப்பும் அதுல மரணமும் வந்துடும். அடுத்தது நாலாவது, அதோடைய ரிசுக்கு, நாளை உணவு நம்ம என்ன சாப்பிடுவோங்கிறது நம்மளுக்கு தெரியுமா? நம்ம வீட்டில் எல்லாம் செஞ்சு வச்சிருப்போம், அது சாப்பிடக்கூடிய வழிமுறை இருக்காது, வேற ஏதாவது ஒரு சாப்பாடு வரும் நம்மளுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நாளை உணவு நம்ம என்ன சாப்பிடுவோம்னு நம்மளுக்கு தெரியாது, அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். ஐந்தாவது, மறுமை நாள் எப்ப வருங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்க மௌத்தை பத்தி கேட்காதீங்க. இந்த 5 விஷயம் அல்லாஹ்வின் பொறுப்புன்னு தான் ரசூல்லா 5 கையை வரல காட்டிட்டு போனாங்க. அந்த அடிப்படையில நம்மளுடைய மரண நேரம் எப்ப வரும்னு நம்மளுக்கு தெரியாது. அப்ப அது வரைக்கும் நம்ம மிஹ்ராஜ்ல இருந்து நம்மளுக்கு வாங்கி கொண்டாந்து கொடுத்த அந்த அற்புதமான தொழுகை மூமின்களின் மிஹ்ராஜ். நம்ம தொழுதுட்டாலே நம்ம மூமின்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? மூமின்களின் மிஹ்ராஜ்ங்கிறாங்க. அவங்க அங்கே போன 17 காட்சிகளை கண்டதுனால நம்மளுக்கு 17 ரக்காயத்து ஃபர்லாக்கப்பட்டுச்சு. அப்ப அப்படிப்பட்ட தொழுகையை நம்ம இன்ஷா அல்லாஹ் அறிஞ்சு தெரிஞ்சு ரசிச்சு அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ்வின் திருப்தி அடையணும். நம்ம திருப்தி அடையணும்னா இல்ல, குனிகிறது நிமிர்றதுலாம் அல்லாஹ்வுடைய செயல். அப்ப அதை நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் ஏன் அல்லாஹ் இந்த தொழுகையை நீ ரசிக்கிறதுக்காக தொழுகிறேன், நீ பார்க்கிறேன்னு நான் தொழுகிறேன், உன்னுடைய பார்வை என் மேல விழுகிறதுக்காக நான் தொழுகிறேன்னு அல்லாட்ட ஒப்படைக்கிற ஒரு மகத்தான ஒரு விஷயத்தை நம்மளுக்கு வாங்கி கொடுத்த நாள் தான் மிஹ்ராஜுடைய நாள். அந்த நாள் அன்னைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் நோன்பு நோக்கிறதுக்கு ஆண்களுடைய கணவருடைய அனுமதி இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த நோன்பு நோக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஒரு நோன்பு வைக்கிறதா ரெண்டு நோன்பு வைக்கிறதா, நம்ம ஒண்ணு வைக்கிறதா ரெண்டு வைக்கிறதா, நம்ம இது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது.
அன்றைய இரவு விழித்திருந்து வணங்கணுமா? அல்ஹம்துலில்லாஹ், வணங்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிக்கிறோம். கலா தொழுகைகள் தொழுகலாம். நம்ம விட்டு போன கலா தொழுகைகள் எவ்வளவோ நம்மகிட்ட சேர்ந்து இருக்கு, அதை தொழுகலாம். தஸ்பியுடைய தொழுகை தொழுகலாம். உபரியான தொழுகைகள் எவ்வளவோ இருக்கு. அப்ப அந்த தொழுகைகள் நம்ம தொழுது அல்லாஹ்விடம் மன்றாடக்கூடியவர்களாக இருப்போம் அந்த அந்த நாள். இப்ப அந்த மிஹ்ராஜ் நாள்ல நம்மளுக்கு அல்லாஹு தஆலா அடுத்து நம்மளுக்கு கொடுத்தது பக்கரா சூராவுடைய கடைசி 2 ஆயத்து. அந்த 2 ஆயத்தை அல்லாஹு தஆலா விண்ணில வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுத்தான், நேரடியாக கொடுத்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக கொடுக்கல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாகவும் துனியாவுக்கும் கொடுத்தான். 2 முறை இறக்கப்பட்ட ஆயத்து எதுண்டா பக்ராவுடைய கடைசி 2 ஆயத்து. நம்ம எல்லாருக்கும் தெரியாத முதல் முன் ஆயத்தில் இல்லாஹி மாபி சமாவாத்தியும் அதையும் நம்ம சேர்த்து ஓதுனோம்னா நம்ம தொழுகைக்கு ஒரு ரக்காயத்துக்கு அதை ஓதலாம். 3 ஆயத்து வந்துருது இல்லையா, ஓதலாம். அந்த ஆயத்தை நம்ம ஓதுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பிரயோஜனம் அப்படின்னா, எந்த ஒரு மனிதர் காலையில சுபுவுக்கு நம்ம ஓதிட்டோம்டா அல்லாஹ் தஆலா சைத்தானின் பாதுகாப்பு நம்மளுக்கு. பக்ரா சூரா ஓதுனால பேணுது. நம்ம அது பக்ரா சூரா மொத்தமா உட்காந்து 286 ஆயத்தையும் ஓதுறதுக்கு வல்லமையே அல்லாஹ் நம்மளுக்கு தரணும். அப்படி முடியாத பட்சத்துக்குனால இதையாவது நம்ம என்ன செய்யணும், நம்ம பக்ரா சூராவுடைய இந்த கடைசியில் இருக்கக்கூடிய ஆயத்துக்களை ஓதிக்கொள்ளக்கூடியவர்கள் சைத்தான் இருந்து நம்ம பாதுகாப்பு பெறக்கூடியவர்களாக இருப்போம். நம்ம தாங்க முடியாத சுமையை அல்லாஹ் கொடுக்கவே மாட்டான். அது என்ன தலைவலியாகட்டும், கால் வலியாகட்டும், எந்த வலியாக இருந்தாலும், நம்ம மனவலியாகட்டும் இருக்கும். மனவலி இல்லாதவங்க யாரும் கிடையாது. உடல் வலி இல்லாம வாழ்றவங்களா பல பேர் இருக்கலாம், மனவலி இல்லாதவங்க யாரும் கிடையாது. அதையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், இந்த சூறாவின் பொருட்டு, அந்த ஆயத்துக்களின் பொருட்டினால் நம்மளுக்கு நீக்கி வைப்பான். யார் ஒருவர் இரவு தூங்கும் போது கதவை தாளிடும் போது இந்த பக்ரா சூறாவின் கடைசி ஆயத்துக்களை ஓதி வாசல் கதவை தாளிட்டால் சைத்தானுக்கு நம்ம வீட்டு வாசலே தெரியாது. இப்ப நம்ம வீட்டுகள்ல பிரச்சனை வர்றது எப்படி வருது? அப்படியும் ஓதி கதவு சாத்திரம் பிரச்சனை வருதுன்னா நம்ம அதுக்கு முன்ன பின்ன செஞ்சிருக்கக்கூடியது. அல்லாஹ் தஆலா ஒருபோதும் தீங்கு செய்யவே மாட்டான் நம்மளுக்கு. அல்லாஹ் இப்படி செஞ்சுட்டானே கண்டிப்பா கிடையாது. நாமளே தீங்கிழைத்துக் கொள்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், நீ தாங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொள்கிறீர்கள். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் மனதுல ஆழ பதிய வைப்போம். பக்ரா சூரா அவங்களுக்கு இங்க கிடைச்சது இந்த மிஹ்ராஜுடைய பயணத்துலதான் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்தான். அடுத்தது நம்ம பக்ரா சூரா நம்ம மிஹ்ராஜுடைய பயணத்துல கிடைச்சது விலைமதிக்க முடியாத சலவாத். நம்ம ஓதக்கூடிய சலவாத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு நான் ஒரு விருந்து கொடுக்கணும். விருந்து கொடுக்குறாங்க, அதே நேரத்துல அமலை கொடுக்கணுங்க, இல்ல சலவாத்தை ஓதுங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம தருத் இப்ராஹிம் ஓதும் போது என்ன ஓதுறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பம் நேசித்தது போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை நேசிப்பாரு. அப்ப அந்த சலவாத் நம்மளுக்கு கிடைச்ச எவ்வளவு பெரிய பொக்கிஷமான அந்த மிஹ்ராஜுடைய இரவு. நம்ம அந்த மிஹ்ராஜை நம்ம எப்படிலாம் கொண்டாடணும், எது எதுக்கெல்லாம் கொண்டாடுவோம். ஆனா மிஹ்ராஜ் இரவுங்கிறது நம்ம லேசா நினைச்சுக்கிறோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் உதிப்போட செயல்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்ததாக மிஹ்ராஜ் நம்மளுக்கு கிடைச்சது அல்ஹம்துலில்லாஹ் துவா.
துவா எந்த நேரமும் நம்ம துவா செய்யக்கூடிய வாக்கியத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா தந்தான். தூங்கி எழுந்ததுல இருந்து திரும்ப தூங்க செல்லும் முன் செல்றது வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம்? துவாக்களை கொண்டு நம்ம வாழ்க்கையை அலங்கரிக்கக்கூடியவர்களாக இருக்கோம். எல்லா விஷயத்திலும் துவா இருக்கு, ஒண்ணு ரெண்டுல இல்ல, எல்லா விஷயத்திலையும் துவா. ஏன் கணவன் மனைவி வாழ்க்கையில அந்த நேரத்துல கூட அல்லாஹ் அவனை நினைச்சு துவா ஓத சொல்றான், சைத்தான் இருந்து பாதுகாப்பு தேடுங்கிறான். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் துவாக்களை அதிகமா செய்யக்கூடிய வாய்ப்புகளை நம்ம சொல்லி கொடுத்த நாள் இந்த மிஹ்ராஜுடைய நாள். அடுத்ததாக மிஹ்ராஜுடைய நாள்ல நம்மளுக்கு கிடைச்சது வசீலா. வசீலான்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்ம கேட்கக்கூடிய துவா. இவர்களின் பொருட்டினால், என் ரசூலின் பொருட்டினால், என் நபியின் பொருட்டினால், ரஹ்மத்துலில் ஆலமீனின் பொருட்டினால் என்னுடைய துவாவை நீ கபுல் செய்ய அல்லாஹ், இந்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய அல்லாஹ், நம்ம அவர்களின் பொருட்டினால் வசீலாவாக கேட்கக்கூடிய வாய்ப்பையும் இந்த மிஹ்ராஜுடைய இரவுல தான் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்தான். அப்படிப்பட்ட மிஹ்ராஜுடைய இரவு நம்மளுக்கு எப்ப வருது? செவ்வாய்க்கிழமை இரவு. செவ்வாய்க்கிழமை இரவு வருது. அல்ஹம்துலில்லாஹ், அன்னைக்கு நம்மளால முடிஞ்ச அளவு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார் அகல வைத்து அவர்களை நினைச்சு ஹதியாக்களை கொடுக்கக்கூடிய, அவங்களுக்கு சதக்காவெல்லாம் கொடுத்துடக்கூடாது, அவங்க பேரால ஹதியாக்கள். நம்ம ஒரு தொகையை அறிக்கை ஏதாவது வாங்கி கொடுக்கறது, ஒரு புன்சிரிப்பையாவது சிரிக்கிறது, சலாத்தை அதிகமா பரப்புறது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்தை முந்தி சொல்பவர்கள் யாருங்கிறாங்க? சிறந்தவர்கள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம சலாத்தையாவது நம்ம என்ன செய்யணும்? அதிகமா சொல்லக்கூடியவர்களை பாதி சலாம் சொல்லவே வேண்டாமா. அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் இதைத்தான் நம்ம சொல்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹுன்னு சொல்லும் போது அல்லாஹ் தஆலா நன்மையை பரக்கத்து ரஹ்மத் தான் அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். அப்ப அதை வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் சலாத்தை பரப்புறது, இதெல்லாம் அன்னைக்கு அன்றைய நாள்ல நம்மளால முடிஞ்ச நம்ம முசிபத்துகளை போக்குறதுக்கு சதக்கா கொடுக்கறது, பெரியவர்களை போய் பார்க்கறது, எப்படி மற்ற மற்ற நாள்களை நம்ம செய்யறோமோ அதே போல இந்த ரஜபுடைய மாதத்திலையும் புனிதமான மாதம் ரஜபுடைய மாதம் என்னுடைய மாதம்ங்கிறான் அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வின் மாதம், ஷாபானுடைய மாதம் என்னுடைய மாதம், ரமலானுடைய மாதம் என் உம்மத்துடைய மாதம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ரஜப்லயே எப்படிப்பட்ட துவா கேட்டுக்கிட்டு இருக்கோம்? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். ரஜப மாதத்திலையும் ஷஅபானுடைய மாதத்திலையும் பரக்கத்து செய்வாயாகண்டா. பரக்கத்துகளை மொத்தமா அல்லாஹ் கொட்டி கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதங்கள். அப்ப இந்த மாதத்துல நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லா நலனையும் பொருந்தி வாழக்கூடிய வாழ்க்கை எனக்கு தான் அல்லான்னு கேட்கக்கூடிய வசீலாவான துவாவும் நம்மளுக்கு கிடைச்சது இந்த நாள்ல தான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜில இருந்து வந்ததுக்கு பிறகு மக்களுக்கு உபதேசம் செய்யறாங்க. அதுல ஒரு 10 உபதேசத்தை மட்டும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நீங்க பார்ப்போம்.